இனிமே ஒவ்வொரு ஓடிஐ சீரிஸும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா மாறப்போகுது. ஓடிஐ சீரிஸை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துறதுக்காண்டியே ஐசிசி ஓடிஐ சூப்பர் லீக்கை வந்து கொண்டு வர போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஓடிஐ சூப்பர் லீக்னு சொன்ன உடனே இது என்னப்பா ஐசிசி புதுசா கொண்டு வர போறாங்களா அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். இந்த odi super league புதுசாலாம் கொண்டு வர போறது இல்லைங்க. ஆல்ரெடி இந்த odi super league வந்து இருந்திருக்கு. எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம இந்தியால தான் odi world cup வந்து நடந்துச்சு. அந்த வேர்ல்டு கப்ல டைரக்டா எல்லா டீமையும் குவாலிஃபை பண்ணாம இந்த ஓடிஐ சூப்பர் லீக் மூலமா தான் வந்து குவாலிஃபை பண்ணாங்க. இந்த ஓடிஐ சூப்பர் லீக்ல பதிமூணு டீம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல ஃபர்ஸ்ட் எட்டு டீம் இடம் பிடிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. மீதி ரெண்டு இடத்துக்கு குவாலிஃபயர் மேட்சஸ் விளாண்டு ஸ்ரீலங்காவும் நெதர்லாண்டும் ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு வந்து குவாலிஃபை ஆனாங்க. இப்ப இது மாதிரி ஒரு விஷயத்தை தான் திரும்ப ஐசிசி வந்து கொண்டு வர போறாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், already two thousand twenty three world cup வந்து இந்த ஓடிஐ சூப்பர் லீக் மூலமா தானே நடந்திருக்கு, திரும்ப அப்புறம் ஏன் இதை வந்து கொண்டு வர போறாங்க, இது ஆல்ரெடி நடைமுறையில தானே இருக்கு அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். அதுதாங்க இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்ல மட்டும்தான் ஓடிஐ சூப்பர் லீக்கை யூஸ் பண்ணி அது மூலமா எல்லா டீம்ஸையும் குவாலிஃபை பண்ணாங்க. ஆனா two thousand twenty seven world cup எப்படி நடக்க போகுது அப்படின்னா இந்த நடைமுறையில வந்து நடக்க போறது இல்ல. மொத்தம் பதினாலு டீம்ல வந்து ஏழு ஏழு டீமா ரெண்டு குரூப்பா வந்து பிரிச்சு அது வேற மாதிரி ஒரு நடைமுறையில வந்து நடக்க போகுது. இப்ப அதுக்கப்புறம் two thousand twenty seven world கப்புக்கு அப்புறம் திரும்ப இந்த ஓடிஐ சூப்பர் லீகை கொண்டு வந்து அதுக்கப்புறம் வரப்போற வேர்ல்டு கப்லலாம் இந்த மாதிரி டீம்ஸை குவாலிஃபை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது மாதிரி ஓடிஐ சூப்பர் லீக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஓடிஐ சீரிஸும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறிடும். Two thousand twenty three world cup வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்துருந்துச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பத்து பெஸ்ட் டீம் வந்து குவாலிஃபை ஆனாங்க. ஆனா இப்ப பாருங்க, ஓடிஐ சீரிஸ் எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறது இல்ல. எல்லா டீமுமே அவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த் டீமை ஓடிஐ சீரிஸ்க்கு வந்து அனுப்பாம, எப்பா இது ஜெயிச்சா என்ன ஜெயிக்காட்டி என்ன, இது ஒரு பைலேட்ரல் சீரிஸ் தானே, நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிஐ சீரிஸை ரொம்ப கேஷுவலா வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த ஓடிஐ சூப்பர் லீக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த டீமுமே ஓடிஐ சீரிஸை அவ்வளோ கேஷுவலா எடுத்துக்கவே முடியாது. எப்பா இந்த ஓடிஐ சீரிஸ் ரொம்ப முக்கியம்ப்பா, இதை ஜெயிச்சாதான் நம்ம வேர்ல்டு கப்புக்கு குவாலிஃபை ஆக முடியும், அதனால இந்த ஓடிஐ சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு சொல்லி எல்லா ஓடிஐ சீரீஸுக்குமே முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஓடிஐ சீரீஸை பாக்குறதுக்கு நமக்கும் ரொம்ப நல்லா வந்திருக்கும். எது எப்படியோ இந்த ஓடிஐ சூப்பர் லீகை கொண்டு வந்து ஓடிஐ சீரீஸை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்தினா சரிதாங்க. ஏன்னா ஆல்ரெடி மூணு ஃபார்மேட்ல டி டுவெண்ட்டி சீரீஸை பத்தி சொல்லவே வேணாம், அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கு.
அதே மாதிரி டபிள்யூடிசிக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டெஸ்ட் சீரிஸுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஓடிஐ சீரிஸ் மட்டும்தான் இன்ட்ரெஸ்டே இல்லாம ரொம்ப மொக்கையா வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த ஓடிஐ சீரிஸை இன்ட்ரெஸ்டிங் ஆக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஓடிஐ சூப்பர் லீக் கொண்டு வந்தாங்க அப்படின்னா உண்மையிலே சூப்பரா தான் வந்து இருக்கும். இந்த ஓடிஐ சூப்பர் லீக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.